நான் இந்த ஒரு ப்ராடக்டை யூடியூப்பில் பார்த்துட்டு அமேசானில் தாங்க ஆர்டர் போட்டேன். இது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம ஸ்டவ் பர்னர் கீழே போகிற ஒரு ஷீட்டு. இது போட்டால் வந்து க்ளீனிங் பர்பஸ் வந்து நான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னாங்க. நான் மாங்கு மாங்குன்னு க்ளீன் பண்ணுறமே இதை வாங்கி போட்டு கொஞ்சம் டைமை சேவ் பண்ணலாமே நினச்சி வாங்கினேங்க. ஆனால் இதை வாங்கி நான் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கே நிறைய டைமை செலவு பண்ண வேண்டியதாக ஆகிடுச்சு. போடுறதே ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் போட்டாலும் இந்த க்ரில்லு வந்து அதில் உட்காரவே இல்லை. நம்ம போட்டு ப்ரெஸ்ஸிங் பண்ணி அது மாதிரி பண்ண பிறகு தான் உட்காந்துச்சு. ஒரு வழியாக வந்து சின்ன பர்னரில் போட்டு முடிச்சிட்டேன். ஆனால் ஆன் பண்ணி பார்க்கல. சரி, அதுக்கப்புறமா ஜம்போ பர்னர் போட்டு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து போட்டுட்டு அதுக்கும் பார்த்திங்கன்னா அந்த கிரில் வந்து உட்காரவே இல்லை. நம்ம போட்டு ஒரு டைட் கொடுக்க வேண்டியதாக இருந்தது, லூஸாக தான் இருந்தது, உட்காரல. சரி, இது முடிச்சுட்டு ஆன் பண்ணி பார்க்கலாமே. ஆன் பண்ணால் பாருங்கள் எப்படி எரியுதுன்ட்டு. எனக்கு உண்மையாக பயமாக இருந்தது. சரி, ஷீட்டை எடுத்துகிட்டு ஆன் பண்ணி பார்த்தேன், என் ஸ்டவ் ஏதாவது ப்ராப்ளமானு. இல்லை, நல்லா தான் எரிஞ்சுது. இப்போ திரும்பி அந்த ஷீட்டை போட்டுட்டு ஆன் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்களேன். பாருங்கள், அவ்வளோ ஆன் பண்ணும் போதே பார்த்திங்கன்னா கப்புக்குன்னு அப்படியே பத்துற மாதிரி இருந்தது. ஸோ இது பார்க்கவே பயமாக இருந்தது எனக்கு. ஐயோ வேண்டவே வேண்டாம் இந்த ஷீட்டு, காசு போனால் போயிட்டு போகுது, இது குழந்தைங்களாம் இருக்காங்க, வேண்டவே வேண்டாம் அப்படின்ட்டு விட்டாச்சு.